ஒரு சமீபத்தில் இந்தியா முழுக்க ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க என்ன ஆராய்ச்சி யாருன்னா நிறைய பெண் குழந்தைகள் இருக்கீங்க இங்கே ஒரு நானூறு ஐநூறு பிள்ளைங்க இருப்பீங்கன்னு வச்சுக்கோமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு அரசாங்கம் ஒரு புள்ளி ஒரு எடுக்குது இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகளில் எவ்வளோ பேர்லாம் அடிமையாக இல்லாமல் இருக்காங்க சாதாரண விஷயம் ரத்த சோகைங்கிறது டாக்டர் உலகத்தில் ரொம்ப சாதாரண விஷயம் ஒரு மாதம் ஐந்து அணிகள் கொடுத்தா சரியாக போயிடும் ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில்

ஆனா நம்ம அத்தனை பேருக்கு உங்க வீட்டுல போய் உங்களுக்கு எல்லாம் நான் ஏ பாசிட்டிவா ஓ பாசிட்டிவா ஏ பி பாசிட்டிவா தான் தெரியும் ஆனா உங்களோட ரத்த சோகை அளவு இருக்கு நிறைய பேர் பாத்துக்கிறதுல எனக்காவது உங்க அம்மா சொல்லுவாங்க ஏன் நாக்கெல்லாம் விழுத்துருக்கு கண்ணெல்லாம் விழுத்துருக்கு மாதவிடாய் சமயம் நிறைய ரத்த போக்கு இருந்ததுன்னா நீ ரொம்ப விழுந்து போய் ஏற்கனவே இப்படி ஒரு சிரமத்துல இருக்க அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம சோகையில இருக்கோங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் ஆனா அந்த ரத்த சோகம் ஒன்னும் சரிபடலை அப்படின்னா நம்மளுடைய எதிர்பார்த்தல் குறைஞ்சிரும் எடை குறைஞ்சிடும் மாத சுழற்சி பிரச்சனை வரும் நிறைய அடுத்தடுத்து நோய்கள் வருவதற்கான இது ஒரு சிக்கல் இன்னொரு சிக்கல் உலகத்திலேயே புரதச்சத்து அதிக குறைவு நம்ம நாட்டில் நிறைய பேர் ரொம்ப வேதனையாக நம்ம நிறைய நல்லது படிக்கிறோம் இந்தியா எவ்வளவு வளர்ந்துட்டு வருது எத்தனை தொழிலில் முன்னேறிட்டு வரும் எவ்வளோ படிப்புல பிரியாளர்களா இருக்காங்க மைக்ரோசாஃப்ட் எடுத்த நம்மளால்தான் கூகுள் எடுத்தா நம்மால் இப்படி எந்தெந்த துறையில எல்லாம் உயர்ந்து நம்ம இருக்காங்க ஆனால் என்னென்னா ஒரு இரும்பு சத்து குறைவா புரதச்சத்து குறைவா இன்னும் நம்ம இருக்கோம் அப்படின்னா அது ரொம்ப விற்கப்பட வேண்டிய விஷயம் ஏன் புரதச்சத்து குறைவா இருக்குன்னா நம்ம அன்னாட சாப்பிடக்கூடிய புரத அளவு ரொம்ப குறைவு இது ரெண்டாவது மூணாவது தான் ரொம்ப முக்கியமானது நீங்கள் அத்தனை பேரும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த நாட்டில் மிகப்பெரிய அளவில் சர்க்கரை வியாதி ரத்த கொதிப்பு குடிக்கிட்டே போகுது புற்றுநோய்கள் ரொம்ப குடிக்கிட்டே இருக்கு நாங்கள்லாம் ஸ்கூல் காலேஜ் போது நோய் அப்படின்னா தமிழ் தான் தெரியும் தான் கடைசி சீன்ல ஒரு திடீர்னு புற்றுநோய் சொல்லி ஒரு படத்துல வீட்டுக்கு வீடு சித்தப்பா வீட்டுல அக்கா வீட்டுல மாமா வீட்டுல பக்கத்து வீட்டுல சொந்தக்காரங்க இவங்களுக்கு புற்றுநோய் அவங்களுக்கு புற்றுநோய் அப்படின்றாங்க இப்படி சர்க்கரை கூடுது புற்றுநோய் கூடுது பெரிய அளவுல ரத்த சோகை வருது எதிர்பார்த்தல் குறைவா இருக்கு இதெல்லாம் தணிக்கணும்னா எல்லாத்துக்கும் ஒரு மாத்திரையை போட முடியாது இரும்புச்சத்துக்காக ஐம்பது வருஷமா முப்பது வருஷமா மாத்திரை கொடுத்துட்டே இருக்கும் அரசாங்கம் தினம் ஸ்கூல் ஸ்கூலா பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்கு ஆனாலும் கூடல சரியா கூடல அப்படின்னு பார்த்தா அதுக்கான அடிப்படை காரணம் நம்ம சைட்ல இருந்து ஒரு மெனக்கடல் கரிசனம் ரொம்ப குறைவா இருக்கு நம்ம அன்னாட உணவுல எவ்வளவு அக்கறையா இருக்கோமோ அப்பதான் ரத்த சோகை நல்லா அதிகரிக்காம பாதுகாக்க முடியும் புரதச்சத்தை கூட்ட முடியும் நமக்கு இந்த சக்கரை ரத்த குதிப்பு வியாதி எல்லாம் வராமல் பாதுகாக்க முடியும் அப்போ அதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு தேடும்போது உணவுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சிறுதானியம் ஒரு காலத்துல ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் சிறுதானியம்னா என்னென்ன தெரியாது நிறைய பேர் இருக்கு என்னன்னு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில கிராமத்து மக்களுக்கு தான் தெரியிறதா இருந்துச்சு ஆனா இன்னைக்கு வெறுவாரியா மக்களுக்கு திற ராகி கம்பு சோளம் இதெல்லாம் அந்த பேரளவுல தெரிஞ்சுக்கணும் ஆனா எத்தனை பேர் தினசரி வீட்டுல பயன்படுத்துறோம் உங்க வீட்டுல தினமும் காலையில ஏதாவது ஒரு சிறுதானியம் போட்டு அப்போ குடிப்பீங்களா இல்லையா அன்னைக்கு நான் ஒரு ஒருத்தங்க வீட்டுக்கு போறேன் அந்த வீட்டுல ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க சின்ன பிள்ளைங்க அவங்க அம்மா என்னை பெருமையா பார்த்து சார் சார் நீங்க தானே குதிரைவாளி பத்தி டிவியில பேசுனீங்க நீங்க தானே வரவேற்பு சிச்சார் பேசுறீங்க பேசுறாங்க அந்த பையன் ஒரே வார்த்தையில சொன்னான் நீங்க தானே அங்கிள் தோசை இட்லி எல்லாம் கருப்பா அழுக்காக்கி விட்டது ஒழுங்க வெள்ளையா இருந்த தோசைய பூரா அழுக்கு தோசை அழுக்கு டீ ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னான் என்னை பார்த்து அப்ப என் மனசுல பழிச்சிருச்சு டேய் வெள்ளையா இருக்கிறது கருப்பான அழுக்குன்னு உனக்கு எவனா சொல்லி கொடுத்தது கருப்புனா அழுக்குன்னு நம்மளால வந்து சொல்லி மண்ணில் ஏற்றி விட்டாங்க உண்மையிலேயே கருப்பு தான் அழகு வெள்ளையா இருக்கிறது மேலதான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நம்ம அப்ப கருப்பா இருக்கிறது எல்லாம் அழுக்குன்னு நினைச்சு அப்ப அதுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் சொல்ல வேண்டியிருக்கு கரை நல்லது

கடுமையா பல பாக்டீரியா பூஞ்சைகளும் கஷ்டப்பட்டு வேர்வெளியா எடுத்து இந்த தானியத்துக்குள்ள கொண்டு சேர்த்து அந்த தானியத்துக்கு மேல இருக்கிற கருப்பு சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய கருஞ்செம்மை செம்மை நிறம் வந்து நோய் வரைக்கும் நம்மை வராமல் பாதுகாக்கும் ஆங்கிலத்தில் லைகோபி அப்படின்னு சொல்லுவாங்க தக்காளி பழத்துக்கு மேல இருக்கிற தொளி மாதுள பழத்துல கருண் சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய அந்த சிகப்பு நிறம் இதெல்லாம் அங்கே லைகோபின்னு ஒரு இருக்கு அது புற்றுநோயே தடுக்க முடியாது நல்ல திராட்சை குளத்துல மேல இருக்கிற கருணில கலர் உளுந்துக்கு இருக்கிற கருப்பு கலர் இல்லையா அது எல்லாம் நம்ம உடலுக்கு புற்றுநோய் வராமல் தடுக்க இப்படி சிறுதானிய எல்லா நிறங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு நோயை எதிர்க்கக்கூடிய தன்மை இருக்கு அதனால நம்ம தினம் இனிமேல் உங்க வீட்டுல நீங்க போய் இட்லி தோசை வேணும்னா வெள்ளை இட்லி தோசை போட சாப்பிடாதீங்க இனிமேல் தோசை இட்லினா அது மாப்பிள்ளை சம்பா அரிசியில அரைச்சு மாப்பிள்ளை சம்பா இட்லி வரகரிசியில உப்புமா தினை அரிசியில பொங்கல் அப்படிதான் சாப்பிடணும் அப்போ அந்த மாதிரி குட்டி குட்டியா சிறுதானியங்களை நம்ம சேர்க்க சேர்க்க ஒன்னு இரும்பு சத்து கூடும் இன்னொன்னு இந்த வாழ்வியல் நோய்கள் சொல்ற சர்க்கரை ரத்த குதிப்பு புற்றுநோய் இதெல்லாம் வராது அரிசியை விட புரதச்சத்து சிறுதானியங்கள் அதிகம் அரிசியில வெறும் ஏழு ஏழு சதவீதம் தான்

இரும்பு சத்து குறைவா இருக்கு சாப்பிட்ற சாப்பாடுல புல சத்து நல்லா இல்லை நம்ம சரியாக ராத்திரி தூக்குறது கிடையாது இப்படி உடல் உடலில் நம்ம சாதாரண எளிய சத்துக்கள் எடுக்கலனா இப்போ தெரியுது முடிவுறது மட்டும்தான் அது சாதாரண விஷயம் நல்ல சத்தான உணவு எடுத்தால் சரியாயிடும் ஆனால் நம்ம சரியாக இரும்பு சத்த கூட்டலை அப்படின்னா மாதவிடாய் சுழற்சி சரியா இருக்காது சினைப்பயில நீர்கட்டிகள் வர ஆரம்பிக்கும் நிறைய இனிப்பு பண்ணங்களை சாப்பிட்டுட்டு சிறுதானியங்கள் மாதிரியான லோக்கை ஸ்வீட் சாப்பிடலன்னா சிறைப்பை நீர் கட்டிகள் பாலிசிஸ்டிக் ஓவரியன் சென்ட்ரோம் சொல்றான் பிசிஓடி அப்படின்னு இதெல்லாம் வர ஆரம்பிச்சதுன்னா பின்னாடி வருங்காலத்துல குழந்தை பேர் வரைக்கும் பிரச்சனைகளை கொண்டு அத அன்னைக்கு வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது இந்த வயதுல இருந்து நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமான உடலோட எல்லாரும் இருக்கும் போதுதான் பின்னாட்கள் உங்களோட கனவுகளை நல்லா நீங்க எல்லாம் நிறைய பேர் வந்து நீட் எழுதுறேன் ஜேஇ படிக்கிறேன் நாளைக்கு வந்து சிஸ்டேட்ல போய் நல்ல ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்ட போய் படிக்க போறேன் வெளிநாடுகளில் போய் படிக்க போறேன்னு பல கனவுகள்ல இருப்பீங்க நிச்சயமா நல்லா படிச்சா நல்ல ஆசிரியர்களோட வழிகாட்டுதல் இருந்தா நல்ல அப்பா அம்மா அவங்கள நல்லா அரவணைச்சு எடுத்து வந்தா நீங்க அத்தனை பேரும் மிகச்சிறப்பான படிப்புலையும் மிகப்பெரிய பேராசிரியர்களா மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்களா மிகப்பெரிய மருத்துவர்களா பொறியாளராக வரலாம் ஆனா அப்படி எல்லாம் வரும்போது ஆரோக்கியமான மனுஷியா இருக்கணும் உடல் ஆரோக்கியமா இருந்தா தான் நம்ம படிச்ச படிப்புக்கு நம்ம விஷயத்தை நல்லா எடுத்துக்கொண்டு சக்கர வியாதி குழந்தை இருக்கும்போது இருக்கும் போது முப்பது வயசுல போய் மருத்துவ சோதனை நிறுவனத்துல ஜாயின் பண்ண போறப்ப உங்களுக்கு லட்ட உதிப்பு இருக்கு சார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு வேதனையா இருக்கும் அப்ப உடல் நலம் பிரச்சனை வரும்போது நம்மளுடைய செயல்பாடு செயல்திறன் நம்ம வேலையுடைய ப்ரொடக்டிவிட்டி அதுவும் பிரச்சனை

குடிக்கக்கூடிய காலையில் சாப்பிடக்கூடிய பொங்கலா இருந்தாலும் சரி அது உடலுக்கு நலமா இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கணும் அப்படி யோசிச்சீங்கன்னா நம்மளுடைய முதல் தேர்வு முதல் தேடல் நம் சிறுதானியங்கள் திருவண்ணாமலையினுடைய மலையும் பின்னாடி இருக்கிற ஜவ்வாது மலை ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை குட்டி குட்டி மலைதான் அந்த காலத்தில் இருந்து அந்த காலத்துல எப்போ மூவாயிரம் வருஷம் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து சிறுதானியங்களை தமிழ்நாட்டுக்கு பல்வேறு வகையில அறிமுகப்படுத்தின சாமையா இருக்கட்டும் வரகா இருக்கட்டும் இன்னைக்கும் அந்த மலைப்பகுதியில சாமையை போடுறவங்க வரகல் செய்யப்படுறவங்க திணையரிசியை செய்யப்படுறவங்க இன்னைக்கு இருக்காங்க அவர்கள் தான் தமிழ்நாட்டு முழுக்க முதல்ல கொடுத்தவங்க அன்றைக்கு சங்க இலக்கியத்துல கபில காலத்துல சொன்னதா இருக்கட்டும் அன்றைக்கு அவை வந்து உனக்கு என்ன உணவு வேணும் அவைகிட்ட வந்து மன்னன் கேக்குறான் நீ மிகப்பெரிய தமிழ் மூதாட்டி தமிழ் சமூகத்துக்கு என்னென்னமோ செய்யற உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்கறான் உடனே அவையா இருந்து எனக்கு கொஞ்சம் தலப்பா கட்டி பிரியாணி வாங்கிதான் கேட்கல அந்த அம்மா என்ன சொல்லிச்சு வரகரிசி சோறும் வழுதுணங்காயும் முற முறவென புளித்த தயிரும் தா அப்படின்னாங்க அப்ப அவையார் நெல்லரிசி சோறுன்னு சொல்லலையே அவையார் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு பெரிய இனிப்புன்னு சொல்லலையே வரகரிசி சோறுன்னு சொன்னாங்க அது ஒண்ணு அன்றைக்கு சாமானிய மனிதர்கள் சாப்பிடற உணவா இருந்திருக்கணும் அதுதான் மிகச் சிறந்த உணவா இருந்திருக்கணும் அப்படி சொன்ன அந்த வரகசி உங்க மலைப்பகுதியிலையும் உங்க பகுதியில இருந்து வந்த விஷயம்தான் நீங்கள் ஆரோக்கியமாக படிச்சு ஆளுமை ஆகிறீங்களா எந்த சந்தேகமும் கிடையாது ஆனா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சரியான உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும் ரொம்ப நாள சொன்னது என்ன சரி மிகுந்த உணவை சார்ந்தெடுத்து சாப்பிடணும் படிச்சோம் இல்லையா

மெல்ல மெல்ல வந்தாதான் அது சக்கர வியாதி வராது ரத்த குதிப்பு வராது கார்போஹைட்ரேட் தான் கார்போஹைட்ரேட் தான் தான் இந்த கார்புக்கும் அரிசியில் உள்ள கார்புக்கும் நிறைய வேறுபாடு நண்பர்களே மாணவிகளே மாணவர்களே நீங்கள் அத்தனை பேரும் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும் அந்த அக்கறை நம் வீட்டு அடுப்பங்கரையில் துவங்க வேண்டும் நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுத கூடுதலாக இருபது வருடங்களை தரும் இன்று முதல் உங்கள் வீட்டு அடுப்பங்குறையில சிறுதானியங்கள் அன்றாட உணவாக இருக்கட்டும் ஆரோக்கியம் என்றும் கலைக்கட்டும்